நம்ம மதுரையில் இவ்வளோ லோடு வண்டி நம்ம பார்க்க போகிறோம். டாடா ஏசிலேருந்து பிக்கப்லேருந்து தோஸ்து எல்லாம் பார்க்க போகிறோம். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் பார்க்குறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லா வண்டியும் நான் உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக காட்டுறேன். வணக்கம், ஸ்ரீ பெரியாண்டவர் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து செல்வகுமார் பேசுகிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சூப்பர் கேரி சிஎன்ஜி வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல்லையும் ஓடும், சிஎன்ஜிலையும் ஓடும். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறாம் மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டாச்சு. இந்த வண்டி கண்டெய்னர் பாடி, க்ளோஸ்டு பாடி தேவைப்படுறவங்க இந்த வண்டிக்கு கூப்பிடலாம். இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் மெகா. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் டியூ ஆயிருக்கு. இந்த வண்டிக்கு நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு. இந்த வண்டிக்கு எஃப்சி இப்போ தான் எடுத்துருக்குறோம். இன்சூரன்ஸு ஒரு வருஷம் போட்டு வச்சுருக்கிறோம்னா இந்த வண்டிக்கு நாங்கள் ஃபிக்ஸடாக கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் மெகாவோட அண்ணன் மெகா எக்ஸலு. இந்த வண்டிக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு எஃப்சி இப்போ தான் போட்டிருக்கோம். ரெண்டு வருஷம் எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குது. இந்த வண்டிக்கு ஃபிக்ஸடாக நாங்கள் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. அடுத்து ஒரு லோ பட்ஜெட்டில் தோஸ்து, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் தோஸ்து. இது வந்து ஃப்ரண்ட் வந்து சஸ்பென்சர் வண்டி தான், குறுக்குப்பட்ட டைப்பு தான். இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் ஒரு ஒரு வருஷம் கரண்டாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனருக்கு நாங்கள் சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா தோஸ்து தான், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, பட்டக்கட்டு டைப்பு. இந்த வண்டி வந்து ஒரு ஆஃபரில் நாங்கள் கொடுக்க போகிறோம். அது என்ன ஆஃபர்னு கடைசியில் சொல்கிறேன். இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே லைவ்ல இருக்குது. அதாவது எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லாஸ்ட் பன்னெண்டாவது மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குது. நாலு டயர் புதுசு போட்டிருக்கோம். தொட்டிக்கிட்டு எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு ஃபைனலாக ஃபிக்ஸட் ப்ரைஸாக நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா சொல்கிறோம். இது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் கொஞ்சம் கூட, அதாவது இந்த வண்டிக்கு நம்பர் ஆஃப் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஓனர். இந்த வண்டிக்கு ஃபிக்ஸடாக நாலு எழுபத்தஞ்சு கேட்குறோம். இதே வண்டி மார்க்கெட்டில் சிங்கிள் ஓனர் ரெண்டு ஓனராக இருக்குன்னா ஆறு லட்ச ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் இருக்குது. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கிட்ட கம்மியாக தான் நாங்கள் சொல்கிறோம். வண்டி தேவைப்படுறவங்க மேலே டிஸ்பிளேல என்னோட நம்பர் கொடுத்துருப்பேன், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்டு தோஸ்து, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா நாலு. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஒரு ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு நாலு டயருமே எம்ஆர்எஃப் ஒரிஜினல் டயர் தான் இருக்குது. நாலுமே நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு ஃபிக்ஸடாக நாங்கள் சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்டு தோஸ்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பட்டக்கட்டு டைப்பு. இந்த வண்டிக்கு ஓனர் வந்து அஞ்சு ஓனரு.
ஆனால் வண்டி வந்து பக்கா கண்டிஷனில் தெளிவாக இருக்கும். தொட்டிக்கிட்டு எல்லாம் நல்லா இருக்குது. நாலு டயர் நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஒரு ஒரு வருஷம் பக்காவாக எடுத்து கொடுத்துருவோம். இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா. சூப்பர் கேரி பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. தொட்டி எல்லாம் புது தொட்டி நம்ம போட்டிருக்கோம். நாலு டயர் நல்லாயிருக்கும். வண்டி உள்ள இன்டீரியர் எல்லாம் நல்லாயிருக்கும். பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு பியூர் பெட்ரோல் சூப்பர் கேரிக்கு நாங்கள் சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. வண்டி வந்து மதுரை ஸ்ரீ பெரியாண்டவர் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. பொலிரோ பிக்கப் பார்க்க போகிறோம். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, டிஐ இன்ஜினு, சென்சார் இல்லாத வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ஓனர் அஞ்சு. இந்த வண்டிக்கு எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு நாங்கள் சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, இருபத்தி ரெண்டில் DO ஆன வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, அதாவது பிஎஸ் சிக்ஸு டீசலு. இந்த வண்டிக்கு எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அஞ்சாவது மாதத்தோட முடியுது. தொட்டி புது தொட்டி. இந்த வண்டி வந்து சிங்கிள் ஓனரு, வண்டி தெளிவாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு ஃபிக்ஸடு ப்ரைஸாக மூணு லட்சத்தி எழுபது எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா டாடா ஏசி ஹெச்டி. இது வந்து சென்சார் இல்லாத வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சென்சார் வண்டி, இது சென்சார் இல்லாத வண்டி. சென்சார் இல்லாத வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு ஓனரு, ஹெச்டி வண்டி. கோல்டுனா ஒரு நடு வரும். இது வந்து மீன் கண்ணுன்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஹெச்டி. இந்த வண்டிக்கு எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்து இந்த வண்டிக்கு நாங்கள் சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா. அடுத்து பார்க்குறது வந்து மகேந்திரால ஜீட்டோ ப்ளஸ்ஸு. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, இது செகண்ட் ஓனர் கண்டிஷன். இந்த வண்டிக்கு எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எல்லாம் எடுத்து கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. நம்ம ஸ்ரீ பெரியாண்டவர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் மட்டும் இல்லை, கார்ஸும் வந்து நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Nissan Micra two thousand fifteen model. இந்த வண்டிக்கு நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு. இந்த வண்டி ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் ஆகாமல் இருக்குது. ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்சல்டிங்கில் சேல்க்கு ரெடியாக இருக்கிற எல்லா வண்டியும் நான் வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஃபுல் டீட்டெயில்ஸோடு சொன்னேன். இதில் எதுவும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்படுதுன்னா மேலே என்னுடைய டிஸ்பிளேல என்னுடைய நம்பர் கொடுத்துட்டு அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வே நான் காட்டின வண்டி போக வேறு ஏதாவது வண்டிகள் தேவைப்படலாம். இப்போ ச உதாரணத்துக்கு இப்போ டூ not seven வந்து நம்மகிட்ட இருக்குது. ஆனால் நான் உங்களுக்கு வந்து டிஸ்பிளேல காட்டலை. சப்போஸ் உங்களுக்கு வேறு வண்டிகள் வந்து தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு என்ன வண்டி தேவையோ அதில் கமெண்ட்டில் போடுங்க. இல்லைனா மேலே டிஸ்பிளேல என்னோட நம்பருக்கு அடித்து நீங்கள் டே டேரெக்டாக என்கிட்ட கேட்கலாம். இது போக கார்ஸும் நாங்கள் பார்க்குறோம். கார்ஸ்லேயும் உங்களுக்கு என்னென்ன கார்ஸ் தேவையோ நீங்கள் எங்களுக்கு தாராளமாக கால் பண்ணி கேட்கலாம். நம்ம கன்சல்டிங் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் ஸ்ரீ பெரியாண்டவர் ஆட்டோ கன்சல்டிங் சொல்லிட்டு இயங்கி வருது. கோவில் பாப்பாக்குடி ஏரியாவில் இருக்குது. அதாவது நம்ம ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு கிலோமீட்டர் வரும். இங்கிட்டு பறவை மார்க்கெட்லேருந்து ரொம்ப பக்கம் தான் நம்ம ஏரியா. எந்த ஒரு டீட்டெயில்ஸ்னாலும் நீங்கள் எங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.